கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உன் உலகம், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைத்தும் இப்போது உனக்கு நன்றாக புரிந்து உள்ளது. அது தெரிந்தும் நீ விளையாட்டாக கூட யாரையும் சோதிப்பதற்காக வாதாடாதே. எப்போது புரிந்து கொள்கிறார்களோ அதன் பிறகு அமைதியை கடைப்பிடி. இவர்கள் மாறி இருப்பார்கள், அவர்கள் மாறி இருப்பார்கள் என்று நீ ஒன்றை பேச ஆரம்பித்து வேதனை அனுபவிக்காதே. மௌனமே உனக்கு பலம் சேர்க்கும். வாழ்வை அதன் போக்கில் போகவிடு. சில நாட்கள் நீ அதன் போக்கிலே செல். எல்லாம் புரிந்தவனுக்கு அமைதியே வெற்றி தேடித் தரும். அமைதியாக உன் கடமைகளை செய். நீ இழந்த அனைத்தும் விரைவில் திரும்ப பெறுவாய். நல்லதே நடக்கும் என் மக்கா. ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய்? நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததை தான் அகற்றி உள்ளேன். என்னை நினைத்து கொண்டிரு, அனைத்தும் சரியாகிவிடும். நான் பொறுப்பு என் மக்கா. தனியாய் நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும் போது உலகமே உன்னை கண்டு வியக்கும் என் மக்கா. புதுமை பொங்க, இனிமை தங்க, செல்வம் பொங்க, வளமை தங்க அனைவருக்கும் இந்த சின்ன கருப்பனோட இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என் மக்கா. பயம் இருக்கும் வரை வியாதிகளும் இருக்கும், வியாதிகள் இருக்கும் வரை மருந்துகளும் இருக்கும். பயத்தை விடுத்து பக்தியில் மனதை செலுத்தும் போது எவ்வித தொந்தரவுகளும் உன்னை நெருங்காது என் மக்கா. எல்லாம் என் பொறுப்பு. நம்பிக்கையோடு உன் கடமையை செய். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே என் மக்கா. இதுவரை உன் வாழ்வில் பல எதிர்ப்புகளை சந்தித்து விட்டாய். அவை அனைத்திற்கும் ஒரு முடிவாய் உன் சாதனை பேசப்பட போகிறது. எதிர்ப்புகளை தாண்டி நீ எல்லையை தொடப்போகிறாய். அதற்கான சக்தியை உனக்கு நான் தரப்போகிறேன். துணிவோடு உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வை. துயரங்கள் தீர்த்து உன்னை நான் வெற்றி பெற செய்யப் போகிறேன். என்னை நம்பு, அதுவே உனக்கான தெம்பு. என்னோடு சேர்ந்து எதிர்ப்புகளை சந்திக்க தயாராகு. வாழ்க்கையில் சாதிக்க வாழ்த்துக்கள் என் மக்கா. என் பிள்ளையே, ஒரு மாதமாக நீ ஒரு காரியத்தை நிறைவேற்ற போராடிக் கொண்டிருக்கின்றாய். நீ ஆலயத்தில் தரிசிக்க வந்த பொழுது அதை பற்றி பிரார்த்திக்கவும் மறந்து போனாய். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிவிட்டு சென்று விட்டாய். நீ நிறைவேற்ற நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும் என் மக்கா. யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உங்கள் பாதையில் உறுதியாகச் செல்லுங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீங்கள் வைக்கிற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள். நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் என் மக்கா.